உலகம் முழுவதும் வாழக்கூடிய குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசன் ஈசன் சுவாமியினுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜாய் ஜாய் வர அன்பு நேர்களே ஒரு முக்கியமான தலைப்பை எடுத்து ஒரு பக்கம் புதிய தமிழ் வருஷ பரப்பு பிறக்குது புதிய தமிழ் வருடம் தமிழ் வருஷ பரப்பு புதிய வருஷ பரப்பு பிறக்கும் போது அன்னைக்குதான் பஞ்சாங்க படலம்னு ஒன்னு படிப்பாங்க அப்ப அந்த புதிய பஞ்சாங்கத்துல என்னலாம் கிரக அமைப்புகள் இருக்கு அந்த கிரகத்துடைய சாரங்கள் என்னென்ன இருக்கு எந்தெந்த மாதம் எந்தெந்த கிரகம் உச்சம் அடையுது வக்ரம் அடையுது வக்ர நிவர்த்தி அடையுது அஸ்தங்கம் அடையுது எந்த பக்கம் கிழக்கு திசையில் உதிக்குதா மேற்கு திசையில் அஸ்தங்கமாகதா இது எல்லாவற்றையும் தீர்மானிக்க கூடியது தமிழ் புத்தாண்டு தான் அதே போல இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து ஒரு பத்து நாள் தள்ளி மிகப்பெரிய மாற்றம் குரு பயிற்சி நடக்குது அதுல இருந்து ஒரு மாதம் தள்ளி சனி உடைய வக்ரம் ஆரம்பிக்குது அப்போ இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் உள்ளடக்கி குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பயிற்சி இந்த இரண்டும் சேர்த்து தமிழ் புத்தாண்டு ராசிக்கும் தனியாக நம்ம ராசி பலன்கள் சொல்லி குரு பெயர்ச்சிக்கும் நம்ம தனியா ராசி பலன் சொல்லி ஒவ்வொரு ராசிக்கும் புத்தாண்டாலும் அந்த கிரக அமைப்புகள் கிரக மாற்றங்கள் மற்றும் இந்த வருஷம் முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் வரையிலும் பொருந்தோம் அப்ப இந்த ஒரு வருட தமிழ் புத்தாண்டு ஒரு வருட குரு பெயர் இந்த இரண்டையும் சேர்த்தால் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறதுதான் இந்த பதிவின் நோக்கம் ஷார்ட் பீரியட் ஒரு லாங் பீரியட் அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாக்கணும் தமிழ் வருஷ பிறப்பை பொறுத்தவரையிலே மிக சிறப்பான முறையில் கிரக மாற்றங்கள் எல்லாம் அற்புதமா அமைஞ்சிருக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில இருக்கக்கூடிய குரு பகவான் அதுவும் சுக்கரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அற்புதமான யோகம் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும் நாட்டில் பொறுத்தவர்களும் உலகத்திற்கே கூட நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும் பண கஷ்டங்கள் இருக்கா இப்ப நிறைய மேலை நாடுகளில் பார்ப்போமே ஆனால் பண கஷ்டங்கள் இருக்கு பொருளாதார மாற்றங்கள் இருக்கு அதனால பொருளாதார இழப்புகள் இருக்கு இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது அங்க என்ன நடக்குதுன்னா பொருளாதாரத்துல நிறைய மாற்றங்கள் அங்க ஏற்படுகிறது வேலை இழப்புகள் வருமான இழப்புகள் இதெல்லாம் அங்க ஏற்படுது அப்ப இதனால வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் எப்படி உங்களுக்கு அமைய போகுது குருவுடைய குருபகவான் சுக்கிரனுடைய வீட்டுல அதுவும் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில அமைந்திருக்கிறார் இவ உலக பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் அதே போல தங்க விலை பல மடங்கு உயரும் எனக்கு தெரிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள பத்தாயிரம் ரூபாயை கூட தங்கத்தின் விலை தொடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குரு வீட்டில் குரு சுக்கரன் அப்போ தங்கத்தின் விலை அடுத்த ஒரு வருட காலத்திலே பத்தாயிரம் ரூபாயை தொடுவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு அதே போல கச்சா எண்ணெய் ஆகட்டும் அல்லது அந்நிய சலாவணி உலகத்தின் ஏற்றுமதி இறக்குமதி ஷேர் இவை எல்லாமே சிறப்பான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அடுத்த ஒரு வருஷம் அமையப் போகுது அப்போ சாதாரண விவசாயிகளாக நீங்கள் இருக்கிறீங்க ஒரு விவசாயம் பண்றீங்க அல்லது ஒரு சிறு தொழில் பண்றீங்க ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறீங்க சிறு தொழில் பண்ணக்கூடியவங்க குறு தொழில் பண்ணக்கூடியவங்க சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்போ இவங்க எல்லாருக்குமே கூட அடுத்த ஒரு வருட காலம் தமிழ் வருஷ பிறப்பு மற்றும் இந்த குரு பெயர்ச்சி இவை இரண்டும் சேர்த்து பார்ப்போமே ஆனால் இவை இரண்டுமே வருமானத்திற்கு குறைவிருக்காது நல்ல முறையில் சிறப்பான முறையில் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் அதே சமயம் வரவு சிறப்பா இருக்கும் வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் ஆட்சி பெற்று காலபுருஷனுக்கு அவர் அமைந்திருக்கிறார் அப்போ உலக பொருளாதாரங்கள் அடுத்த ஒரு வருஷம் வளர்ச்சி அடைய போகுது அதே சமயம் செலவுன்னு பாத்தீங்கன்னாக்கா இரண்டு மடங்கு அதிகரிக்கும் அப்போ ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி குடும்ப வளர்ச்சி சேமிப்பு இப்பெல்லாம் கூடும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செலவீனங்கள் அதிகரிக்கும் அப்ப செலவீனங்கள் அதிகரிக்கும் போது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு என எனதருமை நேயர்களே அப்ப கடன் சுமைகள் அதிகரிக்கும் வட்டி விகிதங்கள் அதிகரிக்கும் அப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கும் தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியா இப்ப நம்ம பொதுவா பாக்குறோம் முதல் ஏழு நிமிடங்கள் பொதுவான பலன்கள் அப்ப கடைசியா சொல்லக்கூடிய ஐந்து நிமிட பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் அது எப்படி அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் குறிப்பா வருமானங்கள் உத்தியோகங்கள் பல கூடும் அரசியல் மாற்றங்கள் எதுவும் நிகழாது ஆனால் குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து உள்ளது குறிப்பிட்ட அரசியல் தலைவர்களின் ஆயுள் பங்கங்களுக்கு வாய்ப்பு உள்ளது அது மிகப்பெரிய மாற்றத்தை அது மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு உலக அளவில் நடக்கக்கூடிய அந்த போர் பதற்றங்கள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரஷ்யா போராகட்டும் அல்லது வந்து இஸ்ரேல் போராகட்டும் உக்ரைன் இந்த போர் பதற்றங்கள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பா நம்முடைய இந்திய நாட்டின் பெருமை இன்னும் வளர்ச்சி அடையும் உலக நாடுகள்ல நம்முடைய பாரத தேசத்தின் முன்னேற்றம் அதிக முக்கிய பங்கு வகிக்கும் இனிமே அடுத்து அடுத்து பார்க்கக்கூடிய செய்திகள் எல்லாம் உங்க குறிப்பிட்ட ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த கடகராசி நேயர்களே அடுத்த ஒரு வருட காலம் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக அமைய போகுது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு இவங்க நிலையாக அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறார்கள் இந்த மூணு கிரகமும் அந்த இடத்த விட்டு மாறப்போகிறது இல்லை இதில் ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளன ஒன்று ராகு இன்னொன்று குரு ஒன்பதில் ராகுவும் சிறப்பு ஏன்னா அது அமிர்த ராகு அமிர்த ராகு அமிர்த அமிர்த மழையை அமிர்த கலசத்தை எடுத்து கடகராசிக்கு கையில் கொடுத்துரும் சிறப்பான காலமாக இருக்கும் நல்ல பேர் புகழ் கிடைக்கும் கடகராசினியர்களே உங்களுக்கு நல்ல புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அதுலேயும் அந்த பேர் புகழ் பார்த்தீங்கன்னாக்கா வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு செலிப்ரிட்டி ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் தொழில் முன்னேற்றங்கள் எக்ஸலண்டான டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும் எக்ஸ்டார்டினரி டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும் அது ஃபேமிலியாக இருக்கலாம் மாணவ செல்வங்கள் வெற்றி பெறலாம் விளையாட்டு துறையில் வெற்றி பெறலாம் கல்வியில் சிறந்து விளங்கலாம் அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நிறைய கப்பு கப்பாக வாங்கி எடுக்கலாம் வின்னர் கப்பு வாங்கலாம் வேலை செய்கிற இடத்துல நிறைய நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம் அச்சீவ் பண்ணலாம் அதே போல் தொழில் அமைப்புகளில் உங்களுக்கான நல்ல பாராட்டுகள் கிடைக்கலாம் உங்கள் கம்பெனிக்கு பிராண்டு அந்த கம்பெனியோட நேமுக்கு நல்ல ஒரு பிராண்ட் நேம் கிடைக்கலாம் அப்போ பேர் புகழ் உங்களுக்கு கூடும் சினிமா துறையில் இருக்கீங்க டக்குன்னு செலிப்ரிட்டி ஆகிடுவீங்க ஃபேமஸ் ஆகிடுவீங்க ஒரு படம் தூக்கி கொடுத்துருவோம் உங்களை அந்த ஒரு படம் வெற்றியால் அடுத்த அடுத்த படங்கள்லாம் உங்களுக்கு புக்காக ஆரம்பிச்சிடும் அப்போது இதைப்போல் கடகராசி அன்பர்களே அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கான அபரிமிதமான வளர்ச்சி உள்ளது அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பணவரவு தனவரவு சிறப்பாக லாபஸ்தானத்தில் குரு பதினொன்னில் இருக்கக்கூடிய குருவால் பதவி உயர்வு வருமான உயர்வு வசதி வாய்ப்புகள் உயர்வு ஏற்படும் புதிய வீடு வாங்கிறது வீடு கட்டுறது இடம் வாங்குவது பூமி பூஜை பண்ணுறது கிரகப்பிரவேசங்கள் செய்வது அதே போல் வாடகைக்கு வீடு கட்டி விடுவது அல்லது குடியிருக்கிற வீட்டையே வாங்கிறது வண்டி வாகன யோகங்கள் இப்படி பல வகையிலும் கடகராசிக்கு லாப குருவால் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு நல்ல யோகமான காலமாக அமைகிறது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் சிறிய தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி தான் ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரி தான் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கால்நடை பண்ணைகள் முட்டை பண்ணைகள் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம் இந்த கோழிப்பண்ணைகள் இவங்கெல்லாம் இந்த கோழி பண்ணைகள் முட்டை பண்ணைகள்லாம் வச்சிருக்கணும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எச்சரிக்கையாக இருக்கணும் உங்களுக்கான கால சூழ்நிலை சரியில்லாமல் முன்னாடியே சொல்லியிருக்கேன் அவங்கள அப்போ அந்த மாதிரி சிறு சிறு தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் அல்லது ஒரு பெரிய பிஸ்னஸாக செய்யக்கூடியவங்க ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஹாஸ்பிட்டல்ஸு ஃபார்மா இண்டஸ்ட்ரி ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க பில்டர்ஸு ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போது கடகராசி நேயர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையிலே வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே பிஸ்னஸ் அடுத்த ஒரு வருடம் சிறப்பானதாக இருக்கும் அதில் முக்கியமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் வருமானம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது உங்களுக்கான வரவு செலவுகள் அதிகரிக்கும் கடன் சுமைகள் குறையும் கஷ்ட நஷ்டங்கள் குறையும் வளர்ச்சி அதிகரிக்கும் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் கடகராசினியர்களே இதே தான் வேலை வாய்ப்பு குடும்பம் கணவன் மனைவி குடும்ப பெண்கள் எல்லாருக்குமே அடுத்த ஒரு வருட காலம் சிறப்பாக அமைய போகுது அப்போ எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கடகராசினியர்களே அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு கஷ்டங்கள் குறையக்கூடிய காலமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இன்னும் கூட உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம் சாமி நம்மளை பற்றி சொல்லவே இல்லையே வேலையை பற்றி சொல்ல சாமி படிப்பை பற்றி சொல்ல சாமி திருமணத்தை பற்றி சொல்ல சாமி உங்களுக்கு ஆயிரம் கேள்விகள் இருக்கலாம் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு கொண்டு மீண்டும் வேறொரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை மாபெரும் ரிஷபராசிக்கு ஒன்னு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மாலை ஐந்து மணி அளவிலே மேஷ ராசியில் ரிஷப ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார் இந்த மாபெரும் குரு பயிற்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பயிற்சி பரிகார யாக வேள்வி ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்னை மேற்கு தாம்பரம் இந்த குரு பயிற்சி மகா நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும் இந்த குரு பயிற்சி மகா யாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கண்ணி விருச்சகம் மகரம் கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் மீனம் உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக பத்தாயிரத்தி எட்டு முறை மந்திர ஜபமும் ஆயிரத்தி எட்டு முறை யாக வேல்வெளி ஆர்த்தியாகவும் மிகவும் பக்தி உங்கள் தாம்பரம் ஸ்ரீ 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 வாராகி வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர் மகா யாகம் நடைபெறுகிறது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துடவும் கட்டாயம் இந்த குரு யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள் தொலைபேசி எண் செவன் ஒன் ஜீரோ செவன் எயிட் ஜீரோ ஜீரோ சிக்ஸ்